Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இறை வார்த்தையோடு இந்த நாளிலே உங்களை சந்திக்கிறேன். இறை வார்த்தையாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 18வது அதிகாரம் 1 முதல் உள்ள இறை வார்த்தை. தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும் பொழுது கடவுள் அவர்களுக்கு நீதி செய்யாமல் இருப்பாரா? என் அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்கள், நீதி செய்கிற தேவன் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு. அதற்கு முன்பாக ஒரு உவமையை சொல்லுகிறார். ஒரு அரசனிடத்திலே ஒரு பெண் வந்து கேட்கிறாள், எனக்கு நீதி வேண்டும், விடாமல் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். கடைசியாக இதோ அந்த மகளுக்கு அந்த அரசன் தொந்தரவு செய்கிறாரே என்று விருப்பத்தை நிறைவேற்றுகிறார். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, நாமும் ஆண்டவருடைய சமூகத்திலே விடாமல் கேட்போம். ஆண்டவரே, எனக்கு இந்த காரியம் நடக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய சமூகத்திலே மன்றாடி விடாது நம்ம ஜெபிக்கும் பொழுது கண்டிப்பாக ஆண்டவர் கேட்பார். நீதி செய்கிற தேவன். ஆயினும் மானிடன் மகன் வரும்பொழுது இதோ ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அதில் நிலைத்திருப்பவர் யார்? அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு நிமிடம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். இரக்கமும் கிருபையும் அன்பு நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரல் பொழுது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா என்று சொல்லப்படுகிறது அப்பா. ஆம் தகப்பனே, நீர் நீதி வழங்குகிற தேவன், இதோ துணை செய்கிற தேவன் அப்பா. உம்மை நோக்கி நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை விடாமல் ஆண்டவரை ஜெபித்து ஜெபித்து ஆண்டவரை காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ளத்தக்கதாக அந்த கிருபையை நீர் எங்களுக்கு தாங்கப்பா. விடாது ஜெபிக்கக்கூடிய அந்த மனதை ஒவ்வொருவருக்கும் நீர் தர வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.